சுமத்த முடியவில்லை. யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடி தன்னை சுத்தமாய் காத்துக் கொண்டான், பரிசுத்தமாய் காத்துக் கொண்டான். தீட்டுப்படுத்தாதபடி தன் சரீரத்தில கூட போஜனத்தினால ராஜபோஜனத்தினால தீட்டுப்படுத்தாதபடி தன்னை சுத்தமாய் காத்துக் கொள்ளுகிறான். அதுபோல சுத்தமாய் வாழ தானியேல் மீது எதையாவது குற்றத்தை சுமத்தலான்னு முகாந்திரத்தை தேடுறாங்க. எந்த குற்றத்தையும் அவன் மேல சுமத்த முடியல. அந்த அளவுக்கு அவன் பர்ஃபெக்டாய் வாழ்கிறான். தேவனோடு கூட உறவு கொண்டதுனால, தினமும் 3 வேளை தவறாமல் முழங்கால் படியிட்டு ஜெபித்ததுனால, இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதித்தனால, தேவனோடு கூட ஐக்கியம் கொண்டதுனால அவனால் பரிசுத்தமாய் வாழ முடிந்தது, குற்றமற்றவனாய் வாழ முடிந்தது, உண்மையாய் வாழ முடிந்தது. அவனை யாரும் குற்றப்படுத்தாத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை இருந்தது. ராஜாவுடைய இதயத்தில் அவன் இடம் பிடித்திருந்தான். ராஜாவுக்கு இரவிலே தூக்கத்தை வரா.